என கண்பான சகோதர சகோதரிகள் யாவருக்கும் இரட்சகர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தந்த கிருபையுள்ள இந்த ஆண்டின் பிப்ரவரி மாதத்திற்கான வாக்குதத்தம் இது. சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறாம் வசனமே. கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடே திரும்பி வருவான். என கண்பானவர்களே, நாம் நமது விண்ணப்பங்களை தேவ சமூகத்தில் தினமும் ஏறெடுக்கிறோம். ஆனால் இன்னும் அதற்கான விடுதலை அல்லது பதில் கிடைக்கவில்லையே என அங்கலாய்க்கும் நம்மை பார்த்து தேவன் கூறுவது இதுதான். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள். பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் கிறிஸ்துவை அறிந்தவரோ அறியாதவரோ, நீங்கள் உங்கள் விண்ணப்பங்களை கண்ணீரோடு தேவ சமூகத்திற்கு கொண்டு செல்லுங்கள். உங்களுக்கான ஒரு கெம்பீர தெய்வீக ஆசிர்வாதம் உங்களுக்காக ஏற்ற வேளையில் கிடைக்கும்படி தேவன் செய்திடுவார். விதைத்த உடனே விதைத்தவன் அறுவடை செய்வதில்லையே. ஏற்ற காலம் வரும்பொழுது நீ விதைத்ததின் பலனை பெறுவாய். நீங்கள் தளர்கின்ற நடை அல்ல, ஒரு கெம்பீர நடை போடவே தேவன் விரும்புகிறார். விதைப்பவர்களே, நன்றாக கேளுங்கள். உங்கள் விதைகள் விழிநீரில் வீழாவிடின் விதைகள் வீறு கொண்டு எழுவது அரிது. விளைச்சல்கள் வேண்டுமா? விடுதலை வேண்டுமா? விடைகள் வேண்டுமா? கண்ணீரோடு தேவ சமூகத்தில் விதைக்க பழக வேண்டும். நாம் ஜெபிப்போமா? கிருபையுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, உம் பாதத்தில் கண்ணீரோடு எங்கள் விண்ணப்பங்களை விதைக்கிறோம். விளையச் செய்கிற தேவனே, ஏற்ற காலத்தில் எங்களுக்கு ஒரு கெம்பீர அறுவடை உண்டு என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இன்று உம்முடைய சமூகத்தில் விதைக்கப்பட்ட ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் பதில் தருவீராக. நல்லதொரு விளைச்சலை நாங்கள் காண உதவி செய்வீராக. எங்கள் எல்லைகள் சமாதானம் உள்ளவைகளாக காணப்படட்டும். எங்கள் ஜீவிய காலமெல்லாம் விதைப்பும் அறுப்பும் ஒழிந்து போகாதிருக்க பண்ணுவீராக. இரட்சகர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன்.